டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் எளிமையாக வாசிக்க பயிற்சி என்ற தொடரில் அநேக வீடியோக்களை நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு முன்பதாக ஐம்பது வீடியோக்களை வரிசையாக போட்டோம். அது ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக அநேகருக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று அநேகர் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அது அவர்கள் ஆங்கிலம் வாசி கற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருந்தது. பல ஆசிரியர்களும் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு தங்கள் மாணவர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, உங்களுடைய மெத்தட் ரொம்ப நல்லா இருக்குது, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எங்களை கேட்டிருக்கிறாங்க. இப்பொழுது இந்த வீடியோக்களை மீண்டுமாக மறுபதிப்பு செய்கிறோம். அது ஒரு வேளை வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் அதை சரி செய்து எடிட் செய்து மீண்டுமாக ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு வீடியோக்களாவது போட இருக்கிறோம். இது அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி கிராமத்தில் வசிக்கக்கூடிய மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த வரப்போகிற விடுமுறை நாட்களிலே இவற்றை பார்த்து அந்த நாட்களை பயனுள்ளதாக செலவழிக்க இது நன்றாக இருக்கும். இது ரொம்ப நேரம் பார்க்க தேவையில்லை. இது வந்து ஒவ்வொரு வீடியோவும் கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் தான் இருக்கும். பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் இருக்கும். அதனால் காலை அல்லது மாலை எப்போது ஓய்வு இருக்கிறதோ அப்பொழுது இதை பார்த்து கொள்ளலாம். கண்டிப்பாக ஒரு நோட்டு புத்தகம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் நோட்டில் எழுதி பாருங்கள். என்னென்ன வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன அல்லது என்னென்ன எழுத்துக்களை கூட்டி உச்சரிக்கிறோம், அந்த எழுத்துக்கள் உதாரணத்துக்கு பிஏ பா அப்படின்னு நான் சொன்னேன்னா அந்த பான்றதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தனியாக. அப்படி நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து கொண்டு அதை நீங்கள் வாசித்து பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் வாசிக்கிறது சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு மீண்டுமாக இந்த வீடியோவை போட்டு பாருங்கள். சரியா? இன்னும் கூட இவை இல்லாமல் வேறு புதிய வீடியோக்களையும் ஆங்கிலம் சுலபமாக வாசிக்கும் பயிற்சி, அடுத்தது ஆங்கிலம் பிழையில்லாமல் எழுதும் பயிற்சி, பேசும் பயிற்சி, அடுத்தது சரியான விதத்தில் சரியான உச்சரிப்போடு மேலை நாட்டவர் எப்படி பேசுகிறார்களோ அந்த சரியான உச்சரிப்போடு அந்த ஆங்கிலத்தை பேசும் பயிற்சி இவையெல்லாம் கொடுக்க இருக்கிறோம். இன்னும் கூட வருகிற நாட்களிலே அதிகமான ஒருவேளை ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்போது ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கூகுள் மீட் மூலமாகவும் நடத்தலான் இருக்கிறோம். இதில் வந்து சிலர் எங்களுக்கு உடனே வேணும் அப்படின்றாங்க. அப்பொழுது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு எடுக்க எனக்கு நேரம் இல்லை. என்னுடைய அலுவலகத்தையும் நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். அதனால் கூடுமான மட்டும் தனிப்பட்ட முறையில் எடுப்பதில்லை.
அதனால் பெரிய குழுவாக இருந்தால் அவர்களுக்கு ஒன்றாக எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். இலவசமாகவும் செய்யலாம். ஏன்னு சொன்னால் யாருக்கு ஆங்கிலம் ரொம்ப தேவையோ அவங்களால அதிக கட்டணம் கொடுக்க முடியாத நிலைமையில் இன்றைக்கி இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக இலவச பயிற்சிகள் அநேகம் நாங்கள் கொடுப்பதாக இருக்கிறோம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்புறம் அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோக்களில் புதுசாக நாங்கள் என்னென்ன செய்கிறோம் அப்படிங்கிறது கரெக்டாக தெரியும். தொடர்ந்து பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.